Cuddalore மாவட்டம் செம்மங்குப்பம் அருகே பள்ளி வேன் மீது ரயில் மோதி மூன்று மாணவர்கள் உயிரிழந்த சம்பவத்திற்கு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார். கடலூர் மாவட்டம் செம்மங்குப்பம் அருகே நடந்த மிகவும் பரிதாபமான விபத்தில் பள்ளி வேன் ஒன்று ரயிலுடன் மோதி மூன்று மாணவர்கள் உயிரிழந்தனர். இந்த விபத்து குறித்து முதற்கட்ட விசாரணையில் பள்ளி வேன் ரயில்வே கேட் திறந்த பாதையில் சென்ற பொழுது எதிர்பாராத விதமாக ரயிலுடன் மோதியதாக தெரிய வந்துள்ளது. பொதுமக்கள் கடக்கும் வகையிலான ரயில்வே கேட்களை மாற்றிவிட்டு சுரங்க வழித்தட பாதைகள் அமைக்கும் பணிகள் பல்வேறு இடங்களில் நடைபெற்றுள்ளன. இருப்பினும் அனைத்து இடங்களிலும் இதுபோன்ற நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை. கடலூர் அருகே நடந்துள்ள பயங்கர விபத்து ரயில்வே கேட்களில் மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்று மிகவும் வலுவாக உரைத்திருக்கிறது. இந்த நிலையில் முன்னதாக இந்த கோர சம்பவத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், டி டி வி தினகரன் உள்ளிட்டோர் இரங்கல் தெரிவித்தனர். அந்த வகையில் தற்பொழுது தவெக தலைவர் விஜய் இரங்கல் தெரிவித்துள்ளார். இந்த செய்தியை கேள்விப்பட்டதும் மிகவும் அதிர்ச்சி அடைந்து கண் கலங்கியுள்ளார். தற்பொழுது அவர் தனது இரங்கல் செய்தியில் செம்மங்குளம் அருகே ரயில்வே கேட்டை கடக்க முயன்ற பள்ளி வேன் மீது ரயில் மோதி ஏற்பட்ட விபத்தில் மாணவர்கள் மூன்று பேர் பரிதாபமாக உயிரிழந்த செய்தி அதிர்ச்சியையும் மிக மன வேதனையையும் அளிக்கிறது. விபத்து நடைபெற்ற பகுதியில் சுரங்கப்பாதை அமைக்க முடிவெடுத்தும் அதற்கு ஒரு வருடமாக மாவட்ட ஆட்சியர் ஒப்புதல் அளிக்கவில்லை என செய்திகள் வெளியாகியுள்ளன. விபத்து நடைபெற்ற இடத்தில் பொதுமக்கள் பாதுகாப்பாக பயணிக்கும் வகையில் தேவையான நடவடிக்கைகளை ஒன்றிய மாநில அரசுகள் உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார்.